போதை தலைக்கேறிய மதுப்பிரியர் ஒருவர் சாலையின் நடுவே பைக்கை நிறுத்தி அலப்பறை கொடுத்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. karur மாநகராட்சி காந்தி கிராமம் பகுதியில் karur திருச்சி சாலையில் உள்ள பேருந்து நிறுத்தம் அருகே அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு மது குடித்துக்கொண்டு மதுப்பிரியர்கள் வாகனங்களில் தள்ளாடி செல்வது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் நேற்று மதுபோதை தலைக்கேறிய ஒருவர் தனது வாகனத்தை நடுரோட்டில் நிறுத்திவிட்டு போதையில் அங்கும் இங்கும் தள்ளாடி நடந்து கொண்டிருந்தார். மதுபோதையில் நபர் செய்த செயல் அங்கு வந்த வாகன ஓட்டிகளை கடும் எரிச்சலடைய செய்திருக்கிறது. இதனை அங்கிருந்த ஒருவர் வீடியோவாக பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.